என்னோட பேர் அஜித் குமார். நான் கடலூர் மாவட்டத்தில் பட்டத்தூர் என்ற கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். டெக்னேச்சர் எம்ப்ளாயர் சொல்யூஷனோடைய ஃபவுண்டர் அண்ட் சிஓவாக இருக்கேன். என்னோடய ஃபேமிலி பற்றி சொல்லணுன்னா, அப்பா வந்து எலக்ட்ரிஷியன். ஸோ சின்ன வயசுலேருந்து ஸ்கூல் விட்டுட்டு நம்ம ஈவினிங் போகக்குள்ள சின்ன சின்ன எலக்ட்ரானிக்ஸ் பொருள்லாம் இருக்கும். ஸோ அதை அதை பற்றி நம்ம மோட்ரு சின்ன சின்ன பொருள்லாம் வச்சு நம்ம ப்ராஜெக்ட் ஏதாவது பண்ணிகிட்டு இருப்போம், சின்ன சின்ன வண்டிங்கெல்லாம். அஞ்சாவது படிக்கக்குள்ளே என்னுடைய டீச்சர்ஸ் வந்து கவர்மெண்ட் டீச்சர்ஸ் வந்து எனக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா, சூரிய ஒளியிலேருந்து ஒரு பேப்பரை வந்து எரிய வச்சு காட்டினாங்க ஒரு லென்ஸ் மூலியமாக. ஸோ அப்போலேருந்து எனக்கு அறிவு அறிவியல் மேலே வந்து எனக்கு ஆர்வம் அதிகமாகிடுச்சு. ஸோ அது அதுக்கப்புறம் தான் என்னுடைய நாலேஜே வந்து இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருளில் ஈவினிங் வந்து பண்ணுறதும் ஸோ ஸ்கூலில் கற்றுக்கிறதும் எனக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தேட ஆரம்பித்தேன். டென்த்து படிக்கக்குள்ளே நான் நல்ல மார்க் எடுத்தேன். ஸோ டென்த்து முடிச்சுட்டு லீவ் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த லீவில் வந்து மளிகை கடையிலேருந்து ஒர்க் ஒர்க் பண்ணிவிட்டு அதில் வந்து காசில் தான் நான் டுவெல்த்து படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. லெவன்த்து டுவெல்த்தில் நம்ம படிக்கக்குள்ளே ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுக்கணும் இல்லையா, அக்கௌண்டிங், மேக்ஸ், பயாலஜி, அப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸோ. என்னுடைய தாட் எல்லாமே எதில் இருந்ததுன்னா எலக்ட்ரானிக்ஸில் நல்ல ஆர்வம் இருந்ததால், அப்பா எலக்ட்ரிஷியனாக இருக்கக்குள்ள ஸோ அதுலேருந்து ஆர்வம் இருந்ததால் நான் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஒரு தெளிவான முடிவு இருந்தது. அப்போ டுவெல்த்தில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நான் லெவன்த் அண்ட் டுவெல்த்து படித்தேன். படிக்கக்குள்ளே சயின்ஸ் எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து டுவெல்த்து படிக்கக்குள்ளே நம்ம ஸ்டடீஸ் தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம், ஏன்னா மார்க் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த டைமில் சயின்ஸில் சரி பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய நேம் கொடுத்தேன். அதில் வந்து ஒரு ஏர் டு வாட்டர் அப்படின்னு சொல்லி காற்றுலேருந்து தண்ணி எடுக்கிற ஒரு ப்ராஜெக்ட் பண்ணேன். அதில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்தது. ஸோ என்னோடய ஃபஸ்ட் லைஃப்பில் வந்து ஒரு ப்ரைஸ் மேடையில் போய் வாங்கினோன்னா என்னோடய ஸ்கூல் டைமில் மட்டும்தான். ஸோ எனக்கு அஞ்சாவதுல கற்றுக் கொடுத்த அந்த சயின்ஸ் எக்ஸிபிஷன் வந்து எனக்கு டுவெல்த்தில் வந்து ஒரு பெரிய நாலேஜை கொடுக்கறதுக்கு தூண்டுதலாக இருந்தது. ஸோ டுவெல்த்து முடிச்சுட்டு நான் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை இருந்தது. ஆனால் என்ன எங்கள் வீட்டில் படிக்க வைக்க முடியாது. ஸோ அந்த டைமில் தான் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் மூலயமா ஒரு தனியார் கல்லூரியில் என்னுடைய தலைமுறையிலேயே நான் தான் ஃபஸ்ட்டு பட்டதாரியாக வந்து முதல் நாள் வந்து காலேஜுக்கு போகிறேன். ஸோ ட்ரிபிள் நான் நினச்ச மாதிரி ட்ரிபிள் டிபார்ட்மெண்ட் கிடச்சிது. அது electric electrical and electronics engineering. So engineering போடக்குள்ளே நான் ஒன்றாவதுலேருந்து பத்தாவது பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கக்குள்ளே தமிழ் மீடியம் ஃபுல்லாக. ஸோ காலேஜ் போகக்குள்ளே எனக்கு ஃபுல்லாக சப்ஜெக்ட்டுமே வந்து இங்கிலீஷாக இருந்தது. ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான் இருந்தது. எனக்கு என் லைஃப்பில் வந்து நான் தேர்ந்தெடுத்து படித்த தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ண தான் எலக்ட்ரானிக்ஸ். ஸோ அதில் வந்து நான் கற்றுக்கணும்னு சொல்லி எவ்ரிடே ஈவினிங் வந்து காலேஜ் முடிச்ச பிறகு லைப்ரரி போயிட்டு இங்கிலீஷ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். அந்த சப்ஜெக்டை வந்து தமிழ் தமிழாக்கம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சப்ஜெக்டை வந்து தமிழில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இங்கிலீஷில் அப்படியே ரைட் ரிட்டர்ன் பண்ணி எழுத ஆரம்பித்தேன். ஸோ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு first year, second year, third year வரைக்குமே அரியர் எதுவுமே வைக்கல. ஃபோர்த் இயரில் ரெண்டு எல்லாருக்குமே வர்றது தான் ரெண்டு பேரியர் வரும். ஐ மீன் ஒன்று வந்து பிளேஸ்மெண்ட், ஃபோர்த் இயர் முடிச்சுட்டு பிளேஸ்மெண்ட் போகணுன்னு, இன்னொன்று வந்து நம்ம வந்து ஃபோர்த் இயரில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ண வைப்பாங்க. நாலு வருஷம் படித்ததை வந்து நம்ம ஒரு ப்ராஜெக்டாக செய்ய முடியாது பண்ணி காட்டணும். ஸோ எனக்கு என்னென்னா நாலு வருஷம் படிச்சுட்டு ஒரு ஒரு ஜாப்புக்கு இன்டர்வியூ படிச்சுட்டு இருக்காம நாலு வருஷம் படித்ததை வந்து ஒரு ப்ராஜெக்டாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே ப்ராஜெக்ட் வந்து வெளியில் வந்து வாங்கி கொடுத்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ நான் நான் மட்டும் ஓனாக பண்ண ஆரம்பித்தேன். அதில் வந்து டிபார்ட்மெண்ட் டாப் வரைக்கும் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்ண ஆரம்பித்தேன். கஷ்டப்பட்டு தான் பண்ணோம், கரெக்டான டைமில் ரிவ்யூ கொடுக்க முடியாது. ஸோ இருந்தாலுமே நம்ம நாலு வருஷம் கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டதை ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்ற மாதிரி ஒரு எய்மில் தான் பண்ண ஆரம்பித்தோம். மோஸ்ட்லி முடிஞ்சிடுச்சு. அது முடிஞ்சு ரிவ்யூ வரக்குள்ளே எல்லாருமே ஜாப் வாங்கிட்டாங்க. பட் என்னால் ஜாப் வாங்க முடியல. ஸோ அந்த டைமில் இந்த ப்ராஜெக்ட் வந்து டிபார்ட்மெண்ட் டாப் ஃபைவ்ல செலக்ட் ஆயிருந்தது. ஓவரால் டெக்னோவேஷன் நடத்துவாங்க. அந்த இதில் வந்து ஓவர் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் அஞ்சு அஞ்சு ப்ராஜெக்ட்டும் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் என்னோட ப்ராஜெக்ட்டும் செலக்ட் ஆகி போயிருந்தது. ஓவரால் டிபார்ட்மெண்ட்லையும் ஃபஸ்ட்டாக ப்ரைஸ் வாங்கி என்னோட டேரக்டர் மீன்ஸ் கல்லூரிக்கு டேரக்டர்லேருந்து அவார்டு வாங்கணும். ஸோ இது வந்து என்னோட லைஃப்பில் கிடைச்ச ரெண்டாவது பெரிய வெற்றியாக இருந்தது. ஸோ நான் பண்ண ஸ்கூலில் பண்ண ப்ராஜெக்ட்லேருந்து காலேஜ் வரைக்குமே நம்ம நினச்சது பிடிச்சதை பண்ணால் கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஸோ அதை நோக்கியே போக ஆரம்பித்தேன். காலேஜ் ஃபோர்த் இயரில் பண்ண ப்ராஜெக்டை வந்து நான் ஒரு ப்ராடக்டாக மக்களுக்கு பயன்படுற மாதிரி மாற்றணும்னு நினச்சேன். அந்த டைமில் தான் ஐஐடி ரிசர்ச் பார்க்லேருந்து இன்குபேஷன் செல்னு ஒன்று கண்டக்ட் பண்ணாங்க. அங்கே ப்ராஜெக்டை வந்து ப்ராடக்டாக மாற்றுறதுக்கான ஃபண்டிங் கொடுப்பாங்க. டென் லேக்ஸ் கிராண்ட் கொடுப்பாங்க. அந்த டென் லேக்ஸை வச்சு நம்ம அந்த டூ இயர்ஸ் ஒன் இயர்ஸில் வந்து அந்த ப்ராடக்ட்டை வந்து அந்த ப்ராஜெக்டை வந்து ப்ராடக்டாக மாற்றணும், மக்களுக்கு பயன் பண்ணுற மாதிரி. ஸோ அங்கேருந்து நான் டூ இயர்ஸ் கற்றுக்கிட்டு இப்போது டெக்னேச்சர் எம்ப்ளாயர் சொல்யூஷன் அப்படின்னு ஒரு கம்பெனியோட ஃபவுண்டர் அண்ட் சிஓவாக இருக்கேன். ஸோ நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே கெரியரில் எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்கும். ஐ மீன் எல்லா எல்லா மக்களுக்கும் எல்லா பசங்களுக்குமே ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை கண்டுபிடிக்கிற இயர் தான் வந்து டைம் தான் வந்து கல்லு பள்ளி அண்ட் கல்லூரி வாழ்க்கை. ஸோ அந்த வாழ்க்கை அந்த டைமில் வந்து நம்ம திறமை என்னன்னு கண்டுபிடிச்சி அதை நோக்கி நீங்கள் கண்டிப்பாக டெய்லி அதுக்காக ஒர்க் பண்ண பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உங்கள் தொழிலை நீங்கள் கண்டிப்பாக சாதிக்க முடியும்னு நம்புகிறேன். என்னோட ஸ்டார்ட் அப்பில் இப்போ இப்போதைக்கு ஒரு ஆறு பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் ஃபுல் டைமாக. அண்டு ஆன் அவுட் சைட்லேருந்து ஒரு ரெண்டு பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ என்னோட ஸ்டார்ட் அப் ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் என்னென்னா, எலக்ட்ரானிக்ஸில் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக என்னென்ன அப்ளிகேஷன்லாம் பண்ண முடியும்னு சொல்லி. எக்ஸாம்பிளுக்கு இப்போ இப்போ வர டெக்னாலஜி எப்படி வந்துட்டு இருக்குன்னா, ஒரு செடியை வந்து மண்ணில் வளர்க்காம தண்ணியில் மட்டுமே வளர்த்து அதோடைய ப்ரொடக்டிவிட்டியும் அதோடைய டைம் பீரியடும் இன்க்ரீஸ் பண்ணுறது. ஸோ அதை வந்து நம்ம ஃபாரின்ல நிறையா கண்ட்ரிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம இந்தியன் கண்ட்ரிஸ் யாருமே பண்ண பண்ண ஆரம்பிக்கல. ஸோ இதனால என்ன ஆகும்னா temperature, humidity, I mean environment dependency இல்லாமல் ஒரு ப்ராடக்ட், ஒரு செடியோ ஒரு தக்காளி செடியோ இல்லை ஒரு கீரை செடியோ வந்து நம்ம ப்ரொடக்டிவிட்டாக டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனில் வந்து ஒரு சிக்ஸ் மந்த் பீரியடில் பண்ண வேண்டிய ஒரு கல்ச்சரை வந்து த்ரீ மந்த்லேயே பண்ண முடியும். ஸோ இதனால நம்ம மக்கள் தொகை இன்க்ரீஸ் ஆனாலுமே அந்த ஃபுட்டை வந்து ஈக்குவல் டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சப்ளை பண்ண முடியும். ஸோ அந்த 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 மாதிரியான ஆட்டோமேஷன்ஸ் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து மோஸ்ட்லி பண்ணி முடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இருக்குது முடிக்கிறதுக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் கண்டிப்பாக வந்து இந்த ப்ராடக்ட் வந்து மக்களுக்கு பயன்படுற மாதிரி கொண்டு வந்துருவோம். ஸோ இந்த கம்பெனி நம்ம ஒரு ஆண்டர்பனராக மாறுறதுக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. பேரண்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக, நீ நீ வந்து ஒர்க்குக்கு போவோம், முடிச்சு காலேஜ் முடிச்சுட்டு ஒர்க்குக்கு ஏன் போகல? ஸோ அந்த டைமில் சுத்தமாக வீட்லேயும் கஷ்டமாக இருந்தது. ஸோ நான் வேலைக்கு போயிருக்கலாம், இருந்தாலுமே அந்த நான் அந்த அந்த க்ரோத் எனக்கு என்னன்னு தெரிஞ்சுது, இம்பாக்ட் என்னன்னு தெரிஞ்சுது. ஸோ நான் வேலைக்கு போயிருந்தா கண்டிப்பாக வந்து இது இவ்வளோ பெரிய ஒரு நிறுவனத்தை உருவாக்கியிருக்க முடியாது. கண்டிப்பாக பேரண்ட்ஸும் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆண்டர்பிரினராக மாறுறதுக்கான காரணம் வந்து என்ன, நான் படித்த ஸ்கூலில் வந்து ஒரு ஃபிசிக்ஸ் சார் இருக்காங்க. ஸோ அந்த சார் தான் என்னோட என்னுடைய கெரியர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு தூண்டுதலாக இருந்தாங்க. என்னோட வாழ்க்கையில் வந்து நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். இந்த கரியரை மா இந்த மாதிரி மாறுறதுக்கான காரணம் வந்து எல்லார் எல்லார் லைஃப்லையும் கண்டிப்பாக இருக்கும். அந்த திறமையை தேடி நீங்கள் போக போக ஆரம்பிங்க. ஸ்கூல் ஸ்கூல் லைஃபும் காலேஜ் லைஃப் தான் உங்கள் திறமை தேடுறதுக்கான ஒரு நல்ல இடமா இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போ போகணும். நன்றி.